தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் விஜயால ஜெயிக்க முடியும், இல்லைன்னா பத்து தொகுதி கூட அவர் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போ வந்திருக்க ஒரு லேட்டஸ்டான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக கூட்டணிக்கு விஜய் போனாலும் ஆபத்து, போகலைனாலும் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. சோ எதனால இப்படி சொல்றாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக அண்ட் பாஜக இப்ப கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த கூட்டணியில தளபதி சேர்ந்து ஒருவேளை மறுபடியும் திமுக ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா திமுகவோட முதல் வேலை தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கிறதா மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி அதிமுக கூட்டணிக்கு தளபதி போகல அப்படின்னா மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக நிறைய நெருக்கடிகளை கொடுப்பாங்க. ஒரே நேரத்துல மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஆளும் கட்சி அப்படின்னு ரெண்டு கட்சிகளையும் எதிர்ப்பது புது கட்சிக்கு மிகப்பெரிய ரிஸ்க் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த பிரச்சனைகளை தளபதி எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்ட்டு தெரியல. பட் தளபதிக்கு நெருக்கமா இருக்கவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்ல. முக்கியமா பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் ஒரு நாளும் கூட்டணி வைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை அதிமுக கூட்டணியில இருந்து பாஜக வெளியேற்றப்பட்டால் தளபதி அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். ஆனா இது நடக்குமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். இன்னொரு பக்கம் தளபதி யாரு கூட்டணிக்குமே போகாம தனிச்சு போட்டியிட்டு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகளை வாங்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா முதல் முறையா தமிழக சட்டமன்ற தேர்தல்ல தொங்கு சட்டசபை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா தளபதிக்கு இருக்கக்கூடிய மரியாதை வேற லெவல்ல மாறிடும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. மொத்தத்துல இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆட்ட நாயகன் தளபதி தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.